Welcome to RJ Tamil Windows, Tamil Windows, Tamil Windows, Tamil Windows, Tamil Windows.
இந்த ஆஃபர்லலாம் பொருள் போடுவாங்க இல்லையா? அப்போது ஆஃபர்லாம் வந்திருக்கப்போ என்ன சொல்லுவோம்? டேய் இது எங்கடா இது சேலே ஆகாமல் தள்ளி விட்றானுங்கடா அப்படிம்போம். அப்படி இல்லையா? டேய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ப்ரைஸே அவ்வளோதான்டா, இவனுங்க நம்மக்கிட்ட சும்மா அப்படி ரேட்டை ஏற்றி அப்படி இறக்குறானுங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஃப்ளிப்கார்ட் இருக்கு இல்லையா, ஃப்ளிப்கார்ட்டோட அஃபிஷியலான ஆப் தான் இந்த ஷாப்ஸி. ஸோ ஷாப்ஸி யூஸ் பண்ணி நிறைய பேர் நிறைய ப்ராடக்ட்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த நானே பார்த்திங்க அப்படின்னா 2 ஷூ, அதுக்கு மேலே ஒரு ஹெட்ஃபோன்ஸ், 2 ஹெட்ஃபோன்ஸ்லாம் 4-5 ஹெட்ஃபோன்ஸ் கிட்ட வாங்கிட்டேன் நான். ஸோ அதை யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு ஆப்பு. அண்ட் then கம்மி ப்ரைஸில் கிடைக்கும் அப்படின்றது கிடையாது. கம்மியான ப்ரைஸில் இருக்க ப்ராடக்ட்ஸ்லாம் ஒரு மாதிரி லிஸ்ட் அவுட் பண்ணி ஃப்ளிப்கார்ட் இங்கே கொடுத்துருவாங்க. அதாவது அவங்களோட கிளையான அப்ளிகேஷன் தான் இது, கிளை அப்ளிகேஷன். ஸோ இதில் வந்து கொடுத்துருவாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். பட் சேம் க்ரெடென்ஷியல்ஸ் தான். நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டுக்கு யூஸ் பண்ணுற அதே க்ரெடென்ஷியல்ஸ் தான் இதுக்கும். ஃப்ளிப்கார்ட்ஸோட ஆர்டர் நீங்கள் இங்கேருந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். ஷாப்ஸியோட ஆர்டரும் ஃப்ளிப்கார்ட்டில் மேனேஜ் பண்ணிக்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃப்ளிப்கார்ட்டோட ஆப் தான் இந்த ஆப். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ எப்படி யூஸ் பண்ணுறதை நான் சொல்லித்தரேன். என்னென்ன ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே எனக்கு ஏதாச்சும் கிஃப்ட்டாக வாங்கி எங்கள் அட்ரஸ்க்கு அனுப்பிச்சி விட்ருங்க.
லிஃப்ட் கொடுத்ததுக்கு கிஃப்டா?
நக்கு செத்த பையல.
சூஸ் லாங்குவேஜ் இருக்குது, இங்கிலீஷ் கொடுத்துக்கலாம். கண்டினியூ கொடுத்துடலாம். சரி, ஸ்மார்ட் லாக் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணோம்? ஸ்மார்ட் லாக் க்ரெடென்ஷியல் பிக்கரை யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம நம்பரு. ஓடிபி வரும். ஸோ அது ஆட்டோ வெரிஃபை ஆகும். ஆட்டோ வெரிஃபையும் ஆயிடுச்சு. வந்தாச்சு. கொஞ்சம் இந்த அன்னேபிள் பட்டனோட பிரச்சனை இங்கே இருக்கும். பட் நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கு அது உங்களுக்கு எப்பயுமே டிஸ்டர்பாக இருக்காது. ஆர்டர்ஸ் பாருங்கள், நானே ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, நான் காட்டுறேன். ஸோ இந்த ஹெட்ஃபோன் நான் வாங்கியிருந்தேன், 2 ஹெட்ஃபோனு 200 ரூபா. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேன். இங்கே காட்டுது பாருங்கள். ஸோ இதுவும் நான் இங்கே தான் வாங்கியிருந்தேன்.
ரன்னிங் ஷூஸ் ஃபார் மென் இதுவும் இங்கே தான் வாங்கியிருந்தேன். ஸோ இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் நான் இதில் தான் வாங்கியிருந்தேன். ஏன் இதை வந்து ஹைலைட் பண்ணி சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ மீஷோ இருக்குது இல்லையா, மீஷோலாம் சூப்பரான பிளாட்ஃபார்ம் தான். பட் ஆனால் அக்சசபிளாக இருக்காது. பட் இந்த shopsy வந்து பார்த்திங்கன்னா அக்சசபிளாகவும் இருக்கும், ப்ராடக்ட்ஸும் கம்மி ப்ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். பட் இதுக்கு அஷூரன்ஸ் கொடுக்க முடியுமான்னு என்ன கேட்டிங்கன்னா நான் கொடுக்க மாட்டேன். இப்படி ஒரு இடம் இருக்குது, இப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம் தான் நான் சொல்லுவேனே தவிர என்னால் எந்த ப்ராடக்ட்டுக்கும் அஷூரன்ஸ் கொடுக்க முடியாது. ஸோ அந்த கேட்டகரிஸ் போய்க்கோங்க. ஸோ என்னோடய பர்ச்சேஸ்க்கு ஏற்ற மாதிரியான கேட்டகரிஸ் தான் இங்கே இருக்குது. லைக் நான் இது வரைக்கும் வாங்கின மாதிரி அவங்க லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க, நான் என்னென்ன மாதிரி கேட்டகரிஸ்லாம் அதிகமாக பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்கரிதம் பேஸ்டில் தான். பட் நான் சாரீஸ்லாம் வாங்கினதே இல்லைப்பா உண்மையாகவே.
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற?
ஸோ இதில் ஹெட்ஃபோன்ஸ் கொடுத்தேன் அப்படின்னா ஹெட்ஃபோன்ஸ் எல்லாம் வரும். ஃபுட்வேர் கொடுத்தோம் அப்படின்னா ஸோ லொக்கேஷன் ஆக்சஸ் கேட்குறாங்க, கண்டினியூ கொடுத்துக்கலாம். வைல் யூஸிங் this app கொடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், 700 ரூவா. இது வந்து பார்த்திங்கன்னா 200க்கு. இதில் ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுதான் இருந்திருக்கும். பட் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் செல் ஆகாமல் இல்லை லைக் அதிகமாக வியூஸ் இல்லாமல் அதிகமாக கேட்டகரைஸ் பண்ணப்படாமல் இருந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இங்கே வந்துடும்.
Free delivery 7,000. Unlabeled. Budget. Rupee 20. Coupon available. Running juice 899. Rupee 329.
So 800க்கு 300 எல்லாம் இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அதே ரேஞ்சில் தான் இருக்கும். லைக் ஒரு 500 அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுலையாச்சும் இதை சேல் பண்ணிடலாம் அப்படின்னு தான் அவங்க இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க.
Free delivery. Unlabeled. Budget. Rupee. Coupon available. Unlabeled. Unlabeled. Casual for men. 999. Rupee 164.
So இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ப்ராடக்ட் தேடுறேன்.
Quickly icon button. Search icon button. Search button.
Search இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து நான் சர்ச் பண்ணலாம்.
Capital B Windows keyboard. Capital B Bravo B B O O O O Oscar A Alpha A A T T T T K K O. No Bluetooth. No smart one. No Bluetooth. No button. No Bluetooth headphones. No button. 0%. Keyboard Button.
so boat earbuds கொடுத்துட்டேன் நான்.
Unlabeled. 35 RS 13 mm driver. Dual mic and beat mode Bluetooth headset. 3490. Rupee 999. 3490.
3490.
Rupee 999.
But இங்கே வந்து பார்த்திங்கன்னா 1000க்கு போட்டிருக்காங்க. இது கம்பெனி ஒர்த்தா இல்லை கரெக்டான ப்ராடக்ட் தான் வருமான்றது எனக்கு ஷுவராக சொல்ல தெரியல. பட் இப்படி இருக்குன்றது தான் நான் சொல்கிறேன் திருப்பி திருப்பி.
71% off free delivery. 98. Bestseller. Unlabeled. Unlabeled. Unlabeled.
End of 161 with 40 hours play A and 10 mm driver Bluetooth headset. 2490. Ruby 1099.
2400 1000 போட்டிருக்காங்க.
59. Free delivery. 60. End of 3004. Ruby 999.
நான் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெட்ஃபோன்ஸ்லாம் நீங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட், அமேசான்லேயே வாங்கிக்கோங்க. இந்த ஷூவு, ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் மட்டும் இங்கே வாங்குங்க. ஸோ நான் எப்படி ஆர்டர் பண்ணுறது மட்டும் ஒரு சும்மா ஒரு கிளான்ஸ் சொல்லிடுறேன்.
7. Free delivery. 90. End of 1. 2990. Ruby 1109. 2. End of 131 BR with 11 mm driver 45 HRS A S A and 1 mic and Bluetooth headset.
So இந்த ஹெட்ஃபோன் இப்போ நான் கிளிக் பண்ணிக்கிறேன்.
0% progress. Free delivery in 2 days. End of 131 BR with 11 mm driver 45 HRS A S A and 1 mic and 3 4. Special price. 2990. Free delivery. Free delivery in 2 days. 200,810 rating and 40. Available offers. 1 year warranty from the date of purchase no more.
So 1 year warranty கூட கொடுக்குறாங்க.
Color active black.
நீங்கள் வேணான்னா திருப்பி ரிட்டன் போட்டுடலாம், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
Active black. Mid
so நான் ஆக்டிவ் பிளாக்கே கொடுத்துக்கிறேன்.
Active black. Mid royal blue. Highlight. Bullet. With mic color yes. Bullet. Bluetooth version 5.3. Bullet. Wireless range 10 m.
But Bluetooth வெர்ஷன்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது.
Bullet. Playback time up to 45 hours ASAP. 5 minutes equals 60 minutes.
So 45 ஹவர்ஸான 45 ஹவர்ஸ்க்கான playback time இருக்குது.
Bullet. 5 coffee smoke. Low latency for gaming. Bullet. 6% technology for 3 bullet. 7 off driver 11 mm.
So driver வந்து 11 mm கொடுத்துருக்காங்களாம். ஸோ இதெல்லாம் படித்து பார்த்துட்டு நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக படித்து பார்த்துட்டு பைனோ கொடுத்துக்கலாம்.
Buy now.
பைனோ வந்து ரைட் எட்ஜில் இருக்கும், இல்லை ஆட் டு கார்டு கூட நீங்கள் கொடுத்துக்கலாம்.
After Product highlight. Buy now.
So பைனோ கொடுத்தீங்க அப்படின்னா
Button. Keep and continue. And continue. Keep frequently bought together. Button button.
So இன்னும் ஏதாவது ப்ராடக்ட்டும் நீங்கள் சேர்த்து வாங்குறீங்கன்னு கேட்குறாங்க.
Frequently bought together. Keep and continue.
Skip and continue கொடுத்துக்கலாம்.
And continue. Keep and got it. Unlabeled. Branded. Home. 3,168 and 637,400 7 400.
so இது எங்கள் அட்ரஸ், வீட்டு அட்ரஸ்ஸு.
Change. 131 BR with 11 mm. Ruby 2990. Ruby 1199. 59% off. UTI 1.
Quantity 1
Delivery into paint. UTI 1.
வேணால் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
2, 3, 2, 1. Successfully updated. Quantity of 100. Branded. Unlabeled. Branded. Invoice open off delivery eligible for delivery. 131 BR with 11 mm. Ruby 2900. UTI 1. Delivery into Ruby 43. Open off delivery. Invoice. Open off delivery eligible for this item. You will receive confirmation post payment. No more. Invoice. Email.
So open box delivery அலோடா, Use GST invoice இது கொடுத்துக்கோங்க.
UCSD invoice. Price email. Price 1 item. Ruby 2990. Discount. Ruby 1791. Delivery charges. Ruby 43. Total custom. Ruby 1199.
So total price பார்த்திங்கன்னா நம்ம 1200 பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
USA Ruby. Unlabeled. USA Ruby 1791 on this order.
So 1700 save பண்ணுறோம் அப்படின்னு காமிக்கிறாங்க. நான் தான் சொன்னேன்ல, ஃபுட்வேர்ஸு ட்ரெஸ்ஸஸ் மட்டும் இதில் எடுத்துக்கோங்க, பெரிய பெரிய ப்ராடக்ட்ஸ் வாங்காதீங்க.
Unlabeled. Take active your payment. Will return 100% authentic products.
இப்படி ஒன்று இருக்குன்றது தான் நான் காட்டுறேன், திருப்பி திருப்பி சொல்கிறேன் நான்.
Ruby 2900. Take Ruby 2900. Continue. Continue.
So continue கொடுத்தீங்க அப்படின்னா Payment mode.
Button. Unlabeled.
So இந்த டீட்டெயிலாம் படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு So OTP share பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பாக்ஸ் டெலிவரியில் டேமேஜ் இருந்தால் அவங்க பொறுப்பு இல்லையா.
Can the OTP after checking the product? Ask the agent to open the package in front of you. Check for damages, parts missing or wrong item. Can the OTP after Check in the product for these issues. After OTP is checked, returns will not be accepted for damages, parts missing or wrong item.
So wrong ஐட்டம்ஸும் டேமேஜ்டுக்கும் வந்து ஓடிபி ஷேர் பண்ணதுக்கப்புறம் அலௌடு கிடையாது, நாங்கள் வாங்கிக்க மாட்டோம்ட்டாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ணி காமிக்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணுங்கள், ஓகேவா? எனக்கு என்ன டவுட்னா, ஓடிபி சொன்னால் தானடா என் ப்ராடக்டானு நீ சொல்லுவ, எப்படி?
Orders placed. Accept and continue.
Okay, இப்போ அக்செப்ட் அண்ட் கண்டினியூ கொடுத்துக்கலாம்.
Shopsy. Button button. When new. You might miss out on your savings. Total savings on your cart. Rupee 0. To avoid missing out, go back. To avoid missing out, continue shopping. Go back. Continue. Confirm cash on delivery order. S67 07 8 4 3. You can pay at the time of delivery by cash. Cancel. Confirm order. Button.
Confirm order கொடுத்தீங்க அப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரி வந்து உங்களுக்கு கிடச்சிரும். மோஸ்ட் ப்ராபப்ளி நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி தான் யூஸ் பண்ணுவீங்க, அதுவே யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுக்கல, ஏன்னா என்கிட்ட வேலெட்டில் காசு இல்லைப்பா. ஸோ அந்த மாதிரி தான், என்கிட்ட காசு இல்லை. ஸோ ஆனால் எனக்கு இப்போ ஆர்டரும் தேவையில்லை. ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். லைக் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Don't forget to subscribe our channel. Okay, bye.